ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். பார்கவம்னா சுக்கிர பகவான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் மாதம் ஒரு தடவை கிட்டத்தட்ட 20 25 நாள் 30 நாள் அந்த மாதிரி ராசி விட்டு ராசி போயின்னு இருப்பார். ஏன்னா இந்த சுக்கிர பகவானால் தான் சந்தோஷமே. ஏன்னா சுக்கிர பகவான் அப்படின்னாலே அசுரகுரு சந்தோஷத்துக்கு காரகன், பொழுதுபோக்குக்கு காரகன். இப்போ ஈவினிங் டைம் ஆகிட்டாலே எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம், ஒரு விருந்து, கேளிக்கைகள் எல்லாமே பார்த்திங்கனாலே ஈவினிங் டைம் தான். ஒரு பீச்சுக்கு போகணும் அப்படின்னா கூட ஈவினிங் போனால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா எவ்வளோ வெயிலில் போய் உட்கார முடியுமா? முடியாது. அதனால் ஒரு சந்தோஷம் அப்படின்னாலே சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் போகும்போது ஒவ்வொரு பலாபலன்களை கொடுப்பார். ஆனால் முக்கால்வாசி அற்புதமான பலன்களை தான் கொடுப்பார். அந்த வகையில் களத்திரக்காரகன், இந்த இல்லற வாழ்க்கைக்கு காரணமே சுக்கிர பகவான் தான். ஒரு சந்தோஷம், சுக்கிலம் அப்படின்னாலே சுக்கிர பகவான். அந்த களத்திரக்காரகன் சுக்கிர பகவான் 13/6/2024 முதல் 6/7/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 24 நாட்கள் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இது வரைக்கும் ரிஷப ராசியில் ஆட்சி அமைச்சு உட்கார்ந்திருந்தவர் இப்போ மிதுன ராசியான புத பகவான் வீட்டுக்கு வந்து நட்பு, புத பகவான் நட்பு வந்து மிதுன ராசியில் 24 நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 13/6/2024 முதல் 17/6/2024 வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறார். அடுத்தபடியாக 18/6/2024 முதல் 28/6/2024 வரைக்கும் ராகுவோட திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக 29/6/2024 முதல் 6/7/2024 வரைக்கும் குருவோட புனர்பூச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். இந்த வகையில் 24 நாட்கள் இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில் அற்புதமாக பயணம் பண்ண போகிறார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அந்த குரு பகவான், அதாவது இந்த அசுரகுரு சுக்கிர பகவான் ஒவ்வொரு விஷயத்திலையும் நுணுக்கமாக சந்தோஷத்தை கொடுக்குறவர், நுணுக்கமாக சந்தோஷத்தை கொடுக்குறவர்.
ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இல்லற வாழ்க்கைக்கே அவர் தான் வந்து வித்து. என்ன அடுத்தது குரு பகவான், தேவகுரு, அவர் வந்து புத்திரகாரகன். முதல்ல கலத்திரம் வந்தால் தான் புத்திரம், கரெக்டாக? அந்த கலத்திரக்காரகன் சுக்கிர பகவான் வந்து அவரோட ஆசீர்வாதம் கிடைச்ச உடனேயே குழந்தை பாக்கியம் இந்த குரு பகவான் கொடுத்துருவார். ஆக தேவகுருவும் அசுரகுருவும் அப்படியே பிரயாணம் பண்ணால் தான் நமக்கு ஜீவராசிகளுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் ஏன் ஆப்போசிட்டாக இருக்காங்க அப்படின்னா, இந்த அசுரகுரு சுக்கிர பகவான் சந்தோஷம் மட்டுமே, சந்தோஷத்துக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். இப்போ ஒன்றும் இல்லை, செலவு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சந்தோஷம் அப்படின்னா கண்ணாமினான்னு நம்ம செலவு பண்ணுவோம். ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 1000 ரூபாய் ஆனாலும் கவலைப்பட மாட்டோம். அதே சமயம் தேவகுரு என்னென்னா, சந்தோஷம் அப்படிங்கிறத விட நீ சிற்றின்பம் அப்படிங்கிறத விட பேரின்பத்துக்கு வா அப்படின்னு சொல்லி குரு மகான்களின் தரிசனம் அதெல்லாம் நீ எடுத்துக்கோ, தெய்வ பக்தி எடுத்துக்கோ அப்படின்னு குரு உபதேசம் பண்ணுறவர். இவர் வந்து சந்தோஷத்துக்கு, அவர் உபதேசத்துக்கு. ஆக இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய 24 நாட்கள் எப்படிப்பட்ட பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க முதல்ல லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். நிறைய ப்ரோக்ராம் உங்களுக்கு நாங்கள் போடுவோம். அப்போ உங்களுக்கு வந்து இதை வச்சு நீங்கள் வந்து வாழ்க்கையில் இந்த பரிகாரங்களை பண்ணினா ஒரு மூவிங் நமக்கு கிடைக்கும், பிரச்சனைகள் குறையும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுப்பீங்க. அந்த வகையில் ஒவ்வொரு வீடியோவையும் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே சமயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை mesha rasi நேர்களே, இந்த சுக்கிர பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான ஒருத்தர். 2 7 குடையவர், தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, கலத்திராதிபதி. சாதாரணமாக mesha rasi அன்பர்கள் திருமணம் வரைக்கும் கொஞ்சம் ஒரு வாழ்க்கையை அப்படியே ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க. திருமணத்துக்கு அப்புறம் உங்களோட வாழ்க்கையோட நிலைமையே மாறி இருக்கும். ஒரு சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி, அதாவது இந்த பொறுப்புகள் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வாழ்க்கை துணை வந்ததுக்கு அப்புறம்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானமாகி 2ஆம் இடத்துல ஆட்சி அமைச்சு உங்களுக்கு சில நன்மைகளை கொடுத்தார். அதாவது ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி. அவர் இப்போ தனவாக்கு குடும்பஸ்தானத்தை விட்டு விலகி சகாயஸ்தானமாகிய 3ஆம் இடத்துக்கு வந்துட்டார். 3ஆம் இடம் அப்படிங்கும்போது சாதாரணமாக தொடர்புகள், உடன்பிறப்புகள், தைரியம், வீரியம் எல்லாத்துக்கும் அந்த 3ஆம் இடம்தான்.
அந்த மூன்றாம் இடம் தான் பார்த்திங்கன்னா அரசியலில் இருக்கிறவங்களுக்கும் அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அந்த வகையில் இந்த மூன்றாம் இடத்துக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் பெரிய அளவில் உங்களுக்கு சில மாற்றங்களை கொடுக்க போகிறார். அதாவது எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். உங்களோட முயற்சிகள் பலிதமாகும். இந்த நேரத்தில் உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பா. உடன்பிறப்புகளின் மூலம் இருந்து வந்த மனக்கசப்புகள்லாம் விலகும். மன ஆரோக்கியம் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு தன்னம்பிக்கை அதிகமாகும். அதாவது எடுக்கிற காரியங்களை இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு உண்டாகும். இந்த நேரத்தில் உங்களுக்கு எதிர்பாராத சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து சேரலாம். அதாவது இந்த 24 நாட்கள் உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதமான மாற்றம் தரக்கூடிய நாட்களாகத்தான் இருக்கும். அடுத்தபடியாக இளைய உடன்பிறப்புகள், சகோதரர்களாக இருக்கட்டும் இல்லை சகோதரிகளாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அவங்க மூலமாக நீங்கள் கேட்ட உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது அவங்களுக்கு பொறுப்புகள் வந்து சேரலாம். இந்த மேஷராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி எடுக்கிற சில முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த நேரத்தில் புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு அருமையாக வந்து சேரும். அதேமாரி தொழில் வியாபாரத்துலேயே நீங்கள் ரொம்ப கவனமாக இருப்பீங்க. இப்படித்தான் அப்படின்னு ஒரு ஒர்க் அவுட் பண்ணுவீங்க. அது ஒர்க் அவுட் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். அந்த வகையில் 13/6/2024 முதல் 17/6/2024 வரைக்கும் செவ்வாயின் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ராசிநாதன், அதே சமயம் அஷ்டமாதிபதி. அந்த ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாயின் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பயணம் பண்ணும்போது உங்களுக்கு எதிர்பாராத ஒரு சொத்து சேர்க்கை வரலாம். எதிர்பாராத அப்படின்னா ஒரு வீடு வாங்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, வீடு இஎம்ஐ எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கீங்க, சாவி வந்து இதோ தரேன் அதோ தரேன்னு சொல்லியிருந்தவர் திடீர்னு உங்களை கூப்பிட்டு கொடுக்கலாம். அப்போ உங்களுக்கு திக்குமுக்காடி கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அப்படியே திக்குமுக்காடி போயிடுவீங்க. பரவாயில்லையே, 2-3 மாதம் கழிச்சு தான் தரேன்னு சொன்னவர் இப்போ கொடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சி உண்டாகும். அதே மாதிரி இந்த மனசில் சந்தோஷம், கவலைகள்லாம் நிறைய இருந்திருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. என்னதான் குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக 2ஆம் இடத்துல இருக்கார், 11ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்கார், எல்லாம் நல்லது தான், ஓகே ஓகே. ஆனால் பிரச்சனைகள் இன்னும் குறைஞ்ச பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவானின் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பயணம் பண்ணும்போது உங்களுக்கு சில காரியங்கள் அற்புதமாக நடைபெறும். 18/6/2024 முதல் 28/6/2024 வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த சுக்கிர பகவான். இப்போ உங்களுக்கு பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். எப்படின்னா, ஒரு தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் இப்படி ஒரு முயற்சிகளை செய்தால் நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கலாமே அப்படிங்கிற ஒரு சிந்தனை உங்களுக்கு அதிகமாகும். எப்படி பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மனசில் சில நேரங்களில் சில குழப்பங்கள் இருந்தாலும் அது தெளிவடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். 29/6/2024 முதல் 6/7/2024 வரைக்கும் 9-12 கூடிய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பயணம் பண்ண போகிறார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் தேவகுரு, பிரயாணம் பண்ணுறவர் அசுரகுரு. ஸோ ரெண்டு குருமார்களின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டு குருமார்களின் ஆசீர்வாதமும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இருக்கிற இடம் மூன்றாம் இடம். எப்போவுமே இருக்கிற இடம் பார்க்கணும். அடுத்தது தான் நட்சத்திர சாரம். அப்போ இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா மூன்றாம் இடம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இப்போ தைரியம் அதிகமாக இருக்கும். மனசில் ஒரு தெளிவான சிந்தனை ஓட்டம் இருக்கும். இப்படித்தான் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி ஒரு வேலையில் இறங்குவீங்க. அந்த வேலை சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். இந்த சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிறதுனால ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். வருமானம் வந்தாலே மனசில் ஒரு தைரியம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். ஆக தைரியமாக சில வேலைகளை செய்யும்போது அது முடியும் போது மனசில் இன்னும் அதிகமான ஒரு தைரியம் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், சந்தோஷம். இந்த நேரத்தில் சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான சில உபயோககரமான பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். இந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கார். அதனாலே சில நன்மைகளும் உங்களுக்கு கூடுதலாகவே கிடைக்கும். குருவோட பார்வையும் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனாலேயே பெரிய லெவலில் நீங்கள் திட்டம் போடுவீங்க, வெற்றியை கொடுக்கும். ஆக இந்த 24 நாட்கள் இந்த சுக்கிர பகவான் மிதுனராசியில் இருந்துட்டு உங்களுக்கு சில அற்புதமான முன்னேற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்கோ. பரிகாரம் அதுதான். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை. அதுக்காக தினந்தோறும் மகாலட்சுமி துதி சொல்கிறது தப்பே கிடையாது. தினந்தோறும் சொல்லுங்க. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி காயத்ரி சொல்லி வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. கண்டிப்பாக இந்த 24 நாட்கள் மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் சுக்கிர பகவான் பல விதங்களிலும் உங்களுக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கையை, முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.